Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். சமீப நாட்களா இசை பிரியர்களுக்கெல்லாம் ஒரு குறை இருக்கு. என்ன பாட்டை கேட்டாலும் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே, ஒரு ஃப்ரெஷ்ஷான மியூசிக் கேட்ட ஃபீலே இல்லையே அப்படின்றதுதான். இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்க மியூசிக் லவர்ஸ்க்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி இசைப்புயல் AR Rahman ஒரு வீடியோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருக்காரு. அது யாரோட வீடியோ அப்படின்னா, டிராப் அவுட் அப்படின்ற ஒரு ஓடிடிக்காக ஸ்மார்ட்டி பேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு சீரியஸ் டெலிகாஸ்ட் ஆச்சு. இந்த ஸ்மார்ட்டி பேண்ட்ஸ்ல ஒரு 5-6 பேர் உட்காந்துக்கிட்டு நாங்க எவ்வளவு ஸ்மார்ட் தெரியுமா, நாங்க பேசுற விஷயங்கள்லாம் வேற யாருமே பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இதுல ஃபன் இருக்கும், சர்க்காசம் இருக்கும், நிறைய ஃபேக்ட்ஸும் இருக்கும். அப்படி அதுல ராஸ் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த மியூசிக்கை பத்தி ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. இதை தான் இசைப்புயல் தன்னோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ராஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஸ்திரியாவுடைய வியன்னால இருக்கிற ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டியில ஒரு ரிசர்ச் பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்காங்களாம். அந்த ரிசர்ச் பேப்பர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட இசையில இருக்கிற அந்த சப் ஜான்ராஸ்ல இருந்து பாடல்கள் உருவாகும் போது அந்த கேட்டகரியில ரொம்ப ஜென்ரிக்கான ஒரு பாட்டா அது மாறுது. இந்த ஜென்ரிக்கான பாட்டா மாறுறத ரெக்கார்டிங் கம்பெனிஸ் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணும்னு சொல்றாங்க. இமிடேட்டர்ஸ் ஒரே ஃபார்முலாவை ஃபாலோ பண்றாங்க. இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது யாருன்னா ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ். இந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்ல அல்காரிதம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இந்த ஜான்ராக்குள்ள வராத வேற ஏதாவது ஒரு பாட்டு இருந்துச்சுன்னா அதை இது கணக்கிலேயே எடுத்துக்காதான். அப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி பாட்டுன்னு சொல்லி திரும்ப திரும்ப இதே மாதிரி ஷேர் ஆகுமா? இதை நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்டா அந்த பாட்டு பாப்புலர் ஆகுதா? இப்போ பாப்புலரான அதே பாட்டு மாதிரி இன்னொரு பாட்டு உருவாகுது. இது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டு இருக்குங்க. நீங்க நம்மளேனாலும் இதுதான் நெசம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இது ஒரு விஷய சைக்கிள் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நம்ம எல்லாருமே ஒரு மியூசிக்கல் சிங்குலாரிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதனாலதான் அடுத்தடுத்து வர பாடல்கள் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், எங்கேயோ கேட்ட மாதிரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, இதை ரஹ்மான் ஷேர் பண்ணதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, சமீப நாட்களா நம்ம ஊர்லயும் சரி பக்கத்து ஸ்டேட்லயும் சரி, என்ன எல்லா பாட்டும் ஒரே பாட்டு மாதிரி இருக்கு, இது அந்த பாட்டு மாதிரி இருக்கு, இது இது மாதிரி இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதுக்கு பதிலடி சொல்ற மாதிரி இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரா? ஏங்க இங்க மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லா இப்படிதாங்க நடந்துட்டு இருக்கு, அதுக்கு காரணமும் ரசிகர்கள் தாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்காரா? நீங்க எங்க பாப்புலர் மியூசிக்கா தேடி தேடி கேக்குறீங்க, வித்தியாசமா பாடல்கள் நிறைய விதமா இருக்குல்ல, அதெல்லாம் கேட்கலாம்ல அப்படின்னு மறைமுகமா நம்மள சொல்றாரா? இல்ல இப்படி ஒரு ப்ரெஷர் ரெக்கார்டிங் கம்பெனி மூலமா, அதாவது ப்ரொடக்ஷன் தரப்புல இருந்து தங்களுக்கே ஒரு ப்ரெஷர் இருக்குன்றதை இன்டெரக்டா சொல்றாரா? ஆமாங்க, நாம ஏதாவது புதுசா கம்போஸ் பண்ணா சார் அந்த படத்துல ஒரு பாட்டு போட்டீங்களா அது மாதிரியே போடுங்க அப்படின்னு கேக்குறாங்களா? இதை இன்டெரக்டா சொல்றாரா? என்ன சொல்ல வராரு? இதை எதுக்காக ஷேர் பண்ணியிருக்காரு? மனுஷன் ரொம்ப கடுப்புல இருப்பார் போலயே அப்படின்ற மாதிரி இப்ப நெட்டிசன்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனாலதான் ஷசாம்ல டக்குன்னு ஒரு பாட்டை போட்டோம்னா இது இந்த பாட்டு அப்படின்னு காட்டியிருதோ அப்படின்ற கருத்தும் போய்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன? ரீசெண்ட் டேஸ்ல நீங்க கேட்ட ஒரு ஃப்ரெஷ்ஷான சாங் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சினிமா மீல்ஸ் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும்.